நடந்து முடிந்த பீகார் மாநில தேர்தலில் பதிவான வாக்கு சதவீதம் மாற்றப்பட்டிருப்பதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த சபாநாயகர் அப்பாவு, தேர்தலில் வாக்குப்பதிவுகள் முடிந்த மறு நிமிடமே வாக்கு சதவீதம் குறித்த படிவம் 17C தேர்தல் ஆணையம் தனது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்ற விதி இருந்தும் பீகார் தேர்தல் முடிந்து பல மணி நேரமாக படிவம் 17C தேர்தல் ஆணையம் பதிவேற்றம் செய்யவில்லை என்றும், குஜராத்தை சேர்ந்த தேர்தல் ஆணையர் கியானேஷ்குமார் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உத்தரவுக்காக காத்திருந்ததால் பதிவேற்றம் செய்யவில்லை என்றும், தேர்தல் ஆணையம் மோசடி ஆணையமாகவும் திருட்டு ஆணையமாகவும் மாறிவிட்டதாக கடுமையாக குற்றம் சாட்டியிருக்கிறார் அப்பாவு.
ரிவிஷன் சொன்னது பார்ட்டா சொல்லும் போது அந்த அம்மாவுக்கு அப்படி கேட்டிருக்கலாம். அதுல ஒன்றும் பெரிய, இது ஒரு பெரிய குற்றம்னு கண்டுபிடிக்காங்கன்னு எனக்கு தெரியல. இல்ல ட்ரங்க் ஸ்லிப் ஆகிய சில வார்த்தைகள் வரலாம், அது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லை. 13 முறை நடந்ததுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. தேர்தல் ஆணையம் எப்போதுமே ஒரு அட்டானமஸ் பாடி, ஒரு அதிகாரம் வரம்புள்ள, அது ஒரு எந்த சார்பும் இல்லாத ஒரு அமைப்பாக இருந்து எது வரைக்கும் அப்படின்னா, இப்போது மத்தியில் ஆட்சி செய்த பாரதிய ஜனதா ஆட்சி வரும் வரை, இப்போது பாரதிய ஜனதா ஆட்சி வந்த பின்பு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் உச்ச நீதிமன்ற நீதியரசர், பாரத பிரதமர், பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் 3 பேரும் தேர்ந்தெடுத்து தான் ஆணையாளரை தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி ஆணையாளர்கள் நடத்திய அந்த ரிவிஷன் எல்லாமே நல்லா தான் நடந்தது. இப்போது பாரத பிரதமர் அவர்களும் உள்துறை அமைச்சர் அவர்களும் அதே குஜராத்தை சேர்ந்த ஞானேஷ்குமார் அவர்களை ஆணையாளராக போட்டிருக்காங்க. இது ஆணையாளர் அல்ல, ஆணையர் அல்ல, நம்முடைய தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணையராக இல்ல, பாரத பிரதமருடைய ஆணையை ஏற்று நடத்துகின்ற ஒரு நிறுவனமா மாறிட்டு. அதனால்தான் எல்லாருமே அதை நம்ம எதிர்க்கிறோம். ஏன்னா அதனுடைய செயல்பாடும் அப்படிதான் இருக்கு. நீங்க பாருங்க, பீகார் தேர்தலுக்கு முன்னால 10,000 ரூபாய் பெண்களுக்கு ஓட்டருக்கு கொடுக்காங்க. இந்த தேர்தல் ஆணையம் பார்த்து வேடிக்கை பார்க்கு. நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தகுதியான பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்தாங்க. நாங்க அதை கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க பாரதிய ஜனதா கட்சி. அதையே நீங்க எப்படி கொடுக்கலாம்னு சொல்லி கேட்டாங்க. இன்னைக்கு ஒரு டைம் தேர்தலுக்கு முன்னால எல்லாருக்கும் 10,000 ரூபாய் ஓட்டருக்கு கொடுக்கறதுக்கு, அரசு நிதியை கொடுக்கறதுக்கு நம்முடைய பாரத பிரதமர் நியமிச்ச நம்முடைய ஞானேஷ்குமார் ஏற்றுக்கொண்டிருக்கு. அதை எந்த விதமான கமெண்ட் பண்ணலையா, அதை தடுக்க சொல்லலையா? எப்படி இதை தேர்தல் ஆணையமா நம்ம ஏற்றுக்கிட முடியும்? SIR என்பது அந்த அம்மா சொல்ற 13 திருத்தங்கள் எப்படி நடந்துன்னா, இறந்தவர்களை நீக்கியிருப்பாங்க, 18 வயசு முடிஞ்சவங்களுக்கு வாக்காளரா சேர்த்திருப்பாங்களே தவிர இது போல வாக்காளரே இல்லாம ஆக்கிட்டாங்களே. இப்ப நான் வாக்காளர் கிடையாது, நீங்க யாரும் வாக்காளர் கிடையாது. இப்ப ஒட்டுமொத்தமா நம்ம தமிழ்நாடோட சேர்ந்து 12 மாநிலத்துல யாரும் வாக்காளர் கிடையாது. எருமை நம்ம எழுதி கொடுத்து 2002ல உங்க சொந்தக்காரர் ஓட்டு போட்டாரா, 2005ல போட்டாரா, இதெல்லாம் பார்த்து பண்ணா அதைத்தான் நம்ம எதுக்குறோம். அந்த அம்மா என்ன நோக்கத்துக்காக இதை ஆதரிக்காங்கன்னு தெரியல.
பீகார் சட்டப்பேரவை முந்தைய கருத்து கணிப்பு கூட பாஜக ஆதரவாக தான் இருக்கிற மாதிரி இருக்கு. மக்கள் விருப்பமும் நோக்கமும் அப்படிதான் இருக்கு அப்படின்னு.
எனக்கு அதுல எனக்கு கூட நடக்குமோன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையாளர் புதிய வாக்காளர் தானே அங்க உருவாக்குறாங்க. அங்க இதே SIR தானே அங்கேயும் நடத்தி பண்ணாங்க. இப்போ ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணி ஒரு சாப்ட்வேர் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. யாரு? தேர்தல் ஆணையம் வச்சிருக்கு. எந்த பூத்துல வேணாலும் எவ்வளவு ஓட்டுனாலும் போட்டுக்கிடுவாங்க. நான் சிரிக்காக சொல்லலைங்க. ஏன்னா தேர்தல் முடிந்த மாலையிலே எவ்வளவு ஓட்டு போலாயிருக்கு அப்படின்ட்டு சொல்லி ஆன்லைன்ல பதிவேற்றம் பண்ணணும். இவங்க பண்ண மாட்டாங்க. 2 நாள் 3 நாள் கழிச்சு தான் ஆன்லைன்ல பதிவேற்றம் பண்றாங்க. அப்ப நமக்கு முதல் நாள் வரும்போது 60% வாக்குப்பதிவுன்னா ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பார்க்கும்போது 61, 62, 63% போட்டுருவாங்க. இந்த சாப்ட்வேர்ல ஒவ்வொரு பூத்துலயும் நீங்க 700 வாக்குகள் பதிவாயிருக்குன்னா 800 வாக்கு பதிவானது மாதிரி அதை BJP க்கு ஓட்டா தள்ளி விட்டுருந்தாங்க. அதுக்காக தான் இந்த சாப்ட்வேர் கிரியேட் பண்றாங்க. நீங்க அது இல்லைன்னு அவரு மறுத்தா 17C form 17C தேர்தல் நடந்து முடிந்த உடனே FOAM 17C upload பண்ணணும். உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்கு. தேர்தல் ஆணையம் அந்த வழக்கை முடிக்கலையே இன்னும். அது ஒரு வெளிப்படை தன்மையா இருந்தா என்ன சொல்லலாம், இந்த FOAM 17C தேர்தல் முடிந்த மறுகணமே எவ்வளவு ஓட்டு எந்தெந்த பூத்துல போலாயிருக்கு அப்படின்னு அப்லோட் பண்ணணும். ஏன் பண்ணல? இது எல்லாமே நம்ம இப்ப எதுலதான் வாக்களிக்கும்? தேர்தல் எந்திரத்தில் தானே நம்ம வாக்களிக்கும், இவிஎம்ல தானே வாக்களிக்கிறோம். அடுத்த நொடியே என்ன செய்யலாம், ஒவ்வொரு பூத்துலயும் எவ்வளவு ஓட்டு போலாயிருக்குங்கிறது அடுத்த நொடி வரும். அடுத்த நொடியிலே எந்தெந்த பூத்துல எவ்வளவு ஓட்டு போலாயிருக்குன்னு சொல்லி என்ன செய்யலாம், அப்லோட் பண்ணிடலாம். அதுதான் FOAM 17C. அதை பண்ண மறுக்கிறது இந்த தேர்தல் ஆணையம். ஏன்னா பாரத பிரதமர்ட்டும் உள்துறை அமைச்சர்கிட்டையும் கேட்டு எங்கெங்க வீக்கா இருக்கு அவங்க அதை கேட்டு எந்தெந்த பூத்துக்கு இன்னும் எவ்வளவு ஓட்டு போடணும்னு சொல்லி போட்டு விட்டுருந்தாங்க. இது நடக்குமா நடக்காதான்னு உங்களுக்கு எல்லாம் சந்தேகம் வராது. ஏன்னா 4.5 லட்சம் கிலோமீட்டருக்கு அங்க இருக்கக்கூடிய நிலவுக்கு விடுற ராக்கெட்டு ஒரு பின் கலர்லன்னா இங்க இருந்து கமாண்ட் பண்றோம், அந்த பின்னை கலத்தி விடு, அப்பதான் அதுக்கு அடுத்த ஆக்டிவிட்டி பண்ணணும். இங்க இருந்து கமெண்ட் கொடுத்த உடனே அது ஆக்டிவிட்டி ஆகுது. இது எவ்வளவு எளிதாட்டு இது பண்ணுறாங்க. அதனால இந்த தேர்தல் ஆணையம் மோசடி ஆணையம். அதனாலதான் எல்லாரும் இது திருட்டு ஆணையம்னு சொல்றாங்க. இதுல நீங்க சொன்னபடி பீகார்ல அதுதான் நடந்திருக்கு. நீங்க சொன்னபடி நடந்தா அது நடந்திருக்கிறது ஊர்ஜிதப்படுத்தப்படுகிறது. நீங்க தேர்தல் ஆணையத்தை இந்த பாரதிய ஜனதா கட்சிகிட்ட கேளுங்க, 17C படிவத்தை ஏன் அப்லோட் பண்ண முடியல? அவ்வளவுதான்.